திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடியேன் சிவ ஹேமமாலினி. நாம் தொடர்ச்சியாக அப்பர் சுவாமிகள் அருளி செய்த பதிகத்தை பதிகங்களை சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையிலே இந்த பதிவிலே அப்பர் சுவாமிகள் அருளி செய்த செய்துள்ள ஐந்தாம் திருமுறையில் உள்ள முப்பத்தி ஏழாவது திருப்பதிகத்தின் நான்காவது திருப்பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். இது திருக்கடவூர் வீரட்டம் என்ற திரு திருத்தலத்தில் அப்பர் சுவாமிகள் அருளி செய்தது. இது திருக்கடையூர் என்று தற்பொழுது வழங்கப்பட்டு வருகின்றது. இது அட்ட வீரட்டான தலங்களுள் ஒன்றாக இருக்கின்றது. நான்காவது திருப்பாடல். திருச்சிற்றம்பலம். ஆழமுண்டு அழகாயதோர் ஆனையார், நீலமேனி நெடும்பளிங்கானையார், கோலமாய கொழுஞ்சுடரானையார், காண ஆணை கண்டீர் கடவூரரே அப்படின்னு பாடியிருக்காரு. இப்போ யானைக்கு வந்து பெருமா அப்பர் பெருமான் நம்முடைய பெருமானை ஒப்பிட்டு பாடியிருக்கின்றார். அவர் எப்படிப்பட்ட யானையா? ஆழமுண்டு அழகாயதோர் ஆணையாக இருக்கின்றாராம். ஆழம்னா விஷம். இந்த ஆழ ஆழகாலத்தை எடுத்து பெருமான் விழுங்கி தன்னுடைய கண்டத்திலே வைத்துக்கொண்ட அந்த திருக்கருணையை பெருமான் இங்க போற்றி பாடுறாரு. ஆழமுண்டு அழகாயதோர் ஆணையாரா இருக்கிறாராம். பெருமானுடைய செயல், அவர் எப் என்ன எப்படிப்பட்ட செயல் அது? யாவராலும் செய்ய முடியாத ஒரு செயலை இந்த உயிர்களை காப்பதற்காக பெருமான் செய்த அந்த கருணை செயல், அது அவருடைய செயல் அவ்வளவு அழகாக இருக்கு. அதனால அவரை அழகாக காட்சியளிக்கின்றார் அப்படின்னு சொல்றாரு. ஆழமுண்டு அழகாயதோர் ஆணையார். அந்த க விஷம் வந்து அதை பெருமான் விழுங்காம இருந்திருந்தார் அப்படின்னா அந்த உலகத்தையே அழிச்சிருக்கும். அப்ப இந்த உயிர்களுக்கு ஏற்பட இருந்த பேராபத்தை பெருமான் வந்து போக்கி அருளி செய்தார். அப்ப அப்படிப்பட்ட அந்த செயல், அந்த கருணை செயல் ரொம்ப அழகாக அழகான ஒரு செயலாக இருக்கு. அப்படிப்பட்ட செயலை அதை செய்த அந்த பெருமானும் அழகு அழகாக காட்சியளிக்கின்றார் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா நமக்கு வெளிப்புற தோற்றம் அழகு அப்படிங்கிறது உள்ளத்தின் அழகையும் தான் முதல்ல நம்ம பார்க்கணும். இப்போ பெருமானுடைய தோற்றப்பொலிவும் சிறப்பானதாக இருக்கு, அவருடைய உள்ளமும் அவருடைய செயல்களும் மிக அழகானதாக இருக்கின்றது அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஆழமுண்டு அழகாயதோர் ஆணையராக பெருமான் இருக்கின்றார். அவருடைய தோற்றம், அவருடைய மேனி எப்படி இருக்கு அப்படின்னா, அவருடைய கண்டம் மட்டும் அங்க வந்து நீளமாக இல்லை, அவருடைய திருமேனி முழுவதுமே நீலமேனியாக பெருமான் காட்சியளிக்கின்றார் அப்படின்னு சொல்றாரு. அவருடைய மேனி முழுவதுமே நீலமேனியாராக பெருமான் இருக்கின்றார் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா பெருமான் வந்து இடப்பாகத்திலே அம்பாளை வச்சிருப்பார் அப்படின்னு பார்த்திருப்போம். அப்புறம் மற்ற பதிகங்களை பார்ப்போம். பெருமா திருமாலை கூட பெருமான் தன்னுடைய இடப்பாகத்தில் கொண்டிருப்பார் அப்படின்னு. அப்போ பெருமானுடைய திருமேனி கூட அப்படியே நீல நீலமேனியாக இருக்கின்றது அப்படின்னு ஆஹ் பாடியிருப்பாங்க, பாடியிருக்கிறார் அப்பர் சுவாமிகள். பெருமானுடைய நிறம் அது அவர் இன்ன தன்மையன் இன்ன வண்ணத்தன் அப்படின்லாம் நம்மளால சொல்ல முடியாது. அனைத்தும் வேடமாம் அம்பலக்கூத்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பெருமானுடைய நிறம் வந்து பல நிறமாக இருக்கும். அதுல இங்க குறிப்பிட்டு நீலமேனியாக பெருமான் இருக்கின்றார். அதோடு இல்லாமல் நீல பளிங்கு பளிங்கு போல இருக்கா இப்போ இருக்காராம் பெருமான். அதாவது சுத்தமார் பளிங்கின் உம் அப்படின்லாம் பாடுவாங்க இல்லையா? சுத்தமார் பளிங்கின் பெருமலை அப்படின்னு திருஞான சம்பந்த சுவாமிகள் பாடியிருப்பார். இப்போ பளிங்கு மலையோட ஒப்பிட்டு பாடுறாங்க இங்கே. இப்போ இங்கே பெருமா இங்கே பெருமானுடைய திருமேனி எப்படி இருக்குது அப்படின்னா நீலமேனியாக இருக்கிறது, பளிங்கு போல இருக்குது அப்படின்லாம் பாடியிருக்காங்க. சுத்தமார் பளிங்கின் பெருமலை அப்படின்னு திருஞான சம்பந்த சுவாமிகளும் பாடியிருப்பாரு. அப்படி பளிங்கு பளிங்கு மலை போல பெருமான் இருக்கார் அப்படின்னு பாடியிருக்காங்க. அவர் கோலமாய கொழுஞ்சுடர் ஆணையார். இந்த கோலம்னா அழகு, இங்கேயும் அழகுன்னு தான் சொல்றாரு. எப்படிப்பட்ட அழகானவராக இருக்கின்றார் அப்படின்னா கொழும் சுடராக, சுடரணைய ஜோதியாக, அதாவது பெரிய நெருப்பு சுடர் போல பெருமான் இங்கே இருக்கு, கொழுந்து விட்டு எரியும் நெருப்பு போல அழகாக பெருமான் காட்சியளிக்கின்றார் அப்படின்னு சொல்றாரு. அதான் பெருமானையா நம்ம வந்து ஜோதி சொரூபினனாக இருக்கின்றார் அப்படின்லாம் பார்த்துருப்போம். அதுதான் திருமூலர் சுவாமிகளும் பாடுவார், பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்றதன் வேறறியாமல் விளம்புகின்றேனே அப்படின்னு. இப்போ அந்த பெருமான் எப்படிப்பட்டவர்னா பேரறியாத பெருஞ்சுடர், சுடர் போல அண்டத்துக்கு அண்டத்துக்கு அப்பால் அந்த சுடர் போயிட்டே இருக்கும் இல்லையா? அதோடைய அடி முடி இதையெல்லாம் காணுவதற்கு அரிதாக இருந்தது. யாருக்கு அப்படின்னா திருமால் பிரம்மர் அவங்களுக்கெல்லாமே காணுவதற்கு அரிதான ஒரு ஜோதி சுரூபமாக பெருமான் இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருப்போம். அதை தான் இங்கேயும் சொல்றாரு, கோலமாகிய கொழுஞ்சுடர் ஆணையார் காண ஆணை கண்டீர் கடவூரரே. இப்படிப்பட்ட இந்த பெருமானை நீங்க எங்க போய் தரிசிக்கலாம் அப்படின்னா இந்த திருக்கடவூர் என்ற திருத்தலத்திலே தரிசிக்கலாம். அவர் வந்து காண ஆணையாக இருக்கின்றார். காண ஆணைனா காட்டிலே அலைந்து திரியும் யானை போல இந்த பெருமான் இருக்கின்றார். அவர் திருக்கடவூர் என்ற வீர தலத்திலே உறைந்திருக்கின்றார் என்று நமக்கு ப பாடி அருளி செய்கின்றார்.